காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
900 ருபீஸ். அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
என்னென்னா போய் வேடிக்கை பார்க்குறது, மதி சார் கேமரா என்ன பண்ணுறாங்க, சுசீந்திரன் சார் என்ன பண்ணுறாங்க, ஸோ கிரிக்கெட் ஆடுற மாதிரி வேடிக்கை பார்க்குறது, காஸ்டியூம் டிசைன் சத்யா என்ஜே எல்லாருமே அதில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு.
ம். ம். ம்.
ஒரு 900 ருபீஸ் அந்த மாதிரி. அது வந்து நாங்கள் வழியாக பார்க்கல, அது ஒரு ஜாலியாக தான் பார்த்தோம்.
ம்.
பட் அட் டைம்ஸ் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். பட் அதுக்கு கடந்து வந்துட்டோம். இல்லை கண்டிப்பாக நெகட்டிவ் என்னென்னா ஒரு ஹோப்பே இல்லாத சுச்சுவேஷனுக்கு எதை நோக்கி போயிட்டுருக்கோம், என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
என்னென்னா எங்களால் எங்கள் 6 பேரால் சேர்ந்து 10,000 ரூபா புரட்ட முடியாதுங்க. மீம்ஸு இந்த இது இந்த இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனா நினச்சிட்டு இருக்க அதெல்லாம் போட்டு அடித்து நவுத்துனாங்க.
<laughs> ம்.
அப்புறம் அந்த பேர் வச்சால சாங்கு அதெல்லாம் ஒரு 130 மில்லியன் கிட்ட போய் அது ஒரு மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்துச்சு.
ம்.
ஆனாலும் அதை நான் டேஸ்ட் பண்ணவே முடியல. ஏன் டேஸ்ட் பண்ண முடியலன்னா அது என்ன நடந்துச்சு, ஆடியன்ஸ் இது தேட்டரில் பார்த்துருந்தா எப்படி இருந்திருப்பாங்க,
ஜஸ்ட் இது ஒரு காமெடி படம் அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது.
கடந்து போக முடியும். ஆமாம் கரெக்ட்.
அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஏன்னா காமெடி சீரியஸ் பிஸ்னஸ் தான்.
எஸ்.
சில இடங்களில் வந்து நம்ம காமெடி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காமெடியோட மீட்டர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ செகண்ட்ஸ் நம்ம விடணும். இப்போ மொட்டராஜன் பார்த்தோன்னா வந்து இங்கே இல்லைடா அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கால் இப்படி வச்சுட்டு அப்படியே ரியாக்ஷன் கொடுத்துட்டு ஸ்லோவாக திரும்பி பார்த்துட்டு
ம். ம். அத கட் பண்ணி கிளைமாக்ஸ்ல போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபிலோ சார் தான் ஐடியா கொடுத்தாருன்னு லோகேஷ் சார் சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்? ஓகே, அந்த ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க, நான் ஒரு 5 பேர் கேங், நாங்க நானும் லோகேஷ் ஃபிலோன்னு சொன்னீங்க.
எல்லாத்தையுமே கரெக்டாக.
மீதி அந்த 2 பேர் யாரு அதில்?
இல்லை அப்படி இல்லை. எனக்கு லோகேஷ் வந்து முதல்ல இருந்தே தெளிவாக இருந்தான்.
ம்.
ஆக்ஷன் ஆக்ஷன் ஆக்ஷன், அடித்தடி அடித்து உடச்சி ரத்தம் தெறிக்க தெறிக்க பண்ணணும், ஒரு டார்க்காக ஒரு விஷயம் பண்ணணும்.
ம்.
அந்த வேர்ல்டு எனக்கு சில லோகேஷ் கதைகள்லாம் கேட்கும்போது
இந்த படத்தோட மேக்கிங் வீடியோ இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க, பார்த்தோம். ஒரு 6 மினிட்ஸ் வந்துச்சு. அதுவே தரமான ஒரு எடிட்டா இருந்துச்சு.
ஆமாம்,
அப்போ படத்துக்கு வந்து எவ்வளோ எடிட்டிங் வந்து முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் இது ஃபஸ்ட் டைம் நீங்கள் சூப்பராக இதை பற்றி கேட்டிருக்கீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஆர்டிஸ்ட்டை பற்றி கேட்குவாங்க, ப்ரொடியூசர்ஸை பற்றி கேட்பாங்க. நான் கண்டிப்பாக இந்த படத்தில் எடிட் நான் சொல்லுவேன்.
S plus நேயர்களுக்கு வணக்கம். vadakkupatti ramasamy படத்தினுடைய இயக்குனர் கார்த்திக் யோகி அவர்களுடன் ஒரு சின்ன கலந்துரையாடல். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். Thank you.
மிகப்பெரிய வரவேற்பு படத்துக்கு, அதுக்கு ரொம்ப ஒரு வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே. ஏன்னா நீங்க வந்து முதல் படத்துல வந்து இது நீங்க பார்த்துருக்க முடியாது.
ஆமாம்
ஓடிடியில் பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, சில ஃபேன்ஸ்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
இது டைரக்டா தேட்டரிக்கல் ரிலீஸ் அப்படிங்கும் போது அது ஒரு வேற ஒரு ஹாப்பினஸ் தான்.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் படம் தேட்டரில் வருதுங்கும் போது அது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நீ சொன்ன மாதிரி ரொம்ப சரியலாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா முதல் படம் அது எப்படின்னா அதோட கிளாப் சத்தத்தை நம்ம கேட்க முடியாதுல்ல, ரெவன்யூவாக நம்ம பார்க்க முடியாது.
எஸ். ம்.
ஓடிடி படம்னா ஓடிடிக்கு எடுத்து நம்ம தேட்டர் ஓடிடிக்கு ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கிற படங்கள் வேறு, அதோட ரெசப்டிவிட்டி வேறு. பட்டு இது தேட்டர் மூடு படம். சில படங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சூரரை போற்றுனாலும் சரி, ஜெய் பீமா இருக்கட்டும் சரி, நிறைய படங்கள் எடுத்து சார்பேட்டாவாகட்டும் சரி, ஓடிடியில் பயங்கரமாக ஒர்க் ஆச்சு.
ம். ம். ம்.
நம்மளதும் ஓடிடியில் நல்லா போச்சு. ஆனால் என்னென்னா பியூர் தேட்டரிக்கல் காமெடி படம், காமெடி இல்லை அந்த விஷயம்.
எஸ். அது கொஞ்சம் பெரிய படம் கூட சொல்லலாம்.
ஆமாம், நல்ல பெரிய படங்கள், நல்ல நம்மளது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது தேட்டரிக்கல் காமெடி அப்படின்றதுனால அந்த தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னால் பார்க்கணும்.
ஒரு 3 ரோல் பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு தேட்டர் படம்.
ஒரே ஷோ சத்தியமில் மட்டும் நான் பார்த்தேன். அந்த பீக் கோவிடில் போட்டோம்.
ம்.
அதோட அந்த கிளாப் சத்தம் காதில் இருந்துகிட்டே இருந்தது, எப்போ அது திருப்பி ரீக்ரியேட் ஆகணும்னு பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஓடிடியில் வரும்போது நம்ம எப்படி பார்க்கலாம், ஓடிடியில் வணிக ரீதியாக வெற்றி தான், உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
வணிக ரீதியாக நல்ல விலைக்கு வந்தால் தான் ஓடிடியில் டைரக்ட் ரிலீஸ் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ வணிக ரீதியாக வெற்றியாச்சு. மீம்ஸு இந்த இது இந்த இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனா நினச்சிட்டு இருக்க அதெல்லாம் போட்டு அடித்து நவுத்துனாங்க.
<laughs> ம்.
அப்புறம் அந்த பேர் வச்சால சாங்கு அதெல்லாம் ஒரு 130 மில்லியன் கிட்ட போய் அது ஒரு மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்துச்சு.
ம்.
ஆனாலும் அதை நான் டேஸ்ட் பண்ணவே முடியல.
ம்.
ஏன் டேஸ்ட் பண்ண முடியலன்னா அது என்ன நடந்துச்சு, ஆடியன்ஸ் இது தேட்டரில் பார்த்துருந்தா எப்படி இருந்திருப்பாங்க, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பாங்க, எந்த இதுக்கு கிளாப் அடிச்சிருப்பாங்க, எதுக்கு கிளாப் அடிச்சிருக்க மாட்டாங்க,
எஸ். கிட்டத்தட்ட நம்ம ஒரு படம் எடுத்து YouTubeல போட்ட மாதிரி ஒரு ஃபீல் தான்.
அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்துச்சு.
ம்.
அதோடைய ஏக்கமா இல்லை என்னன்னு தெரியல, டபுள் டைம் இது வடக்குப்பட்டியில் கிடச்சிருச்சு எனக்கு.
நான் இந்த படம் அந்த ஒரு போஸ்டர் வருது, ட்ரைலர்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு, இது ஒரு ஷோர் ஷாட், இந்த படம் வந்து கிரிட்டிக்கலாக நல்லா வரப்போகுது, ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ண போறாங்க. ஆனால் நானே படம் பார்க்கும்போது ஒரு 2.5 hours ரொம்ப கம்ப்ளீட் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அது கொடுக்கறதுக்கு ஒரு சாலிடான ரைட்டிங் தேவை அப்படின்னு தான் நான் இதுக்கு பின்னாடி பார்க்குறேன்.
ஆமாம்,
ஏன்னா எந்த இடத்துலையுமே தோய்வே கிடையாது, எல்லாமே அந்த பார் மேலே போகுது மேலே போகுது அப்படிதான். ஒரு சில இடம் கொஞ்சம் இறங்கியிருந்தாலுமே அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
கதையை சொல்கிற இடங்கள் அது.
எஸ். அந்த சாலிடான ரைட்டிங்க்கு என்ன காரணம்?
டெஃபினட்டாக நான் படித்த ஸ்க்ரீன் பிளே புக்கு அந்த விஷயங்கள் தான்.
ஏன்னா நம்ம ஜஸ்ட் இது ஒரு காமெடி படம் அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
கடந்து போக முடியாது. கரெக்ட். ஏன்னா காமெடி சீரியஸ் பிஸ்னஸ் தான்.
எஸ்.
சில இடங்களில் வந்து நம்ம காமெடி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காமெடியோட மீட்டர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் ஒரு ஒரு படத்தில்.
ம்.
இந்த படத்தில் ஸ்ட்ராங்கான ஸ்க்ரீன் பிளே ஏன் இப்போ அதை கொடுத்து தான் ஆகணும்னா, வெறும் ஜோக்ஸை ஃபீல் பண்ணால் அது ஸ்டாண்டப் காமெடி ஆகிடும்.
ஆ.
ஜோக்ஸை ஃபீல் பண்ணி நிறைய படங்கள் வந்து அது ஸ்டாண்டப் காமெடியான தான் இருக்கும். 4 ஜோக் வந்து சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு இதில் நான் இன்டெப்த் ரைட்டிங்காக போகணும் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டை பிடிச்சேன், மெட்ராஸை அப்படின்ற ஒரு பாயிண்ட்.
ஓகே. ம்.
அண்ட் then கேரக்டர், ஒரு வேர்ல்டு நம்ம கிரியேட் பண்ணி ஆகணும். Every film revolves around world. Moment இருக்கும் தெரியுமா, அவனுக்கு நடுவில் அவன் கண்ணில் மண்ணை தொட்டு ஒரு காமெடி பண்ணணுன்றது தெரியுமா, அது ஒன்று ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷன்.
ஹாப்பினஸ். ம்.
ஸோ இது வந்து ஒரு திரைக்கு தேவைப்படுது.
ஓகே.
ஸோ அதனால் ஒரு சீரியஸான கேரக்டர்ஸ் கண்டிப்பாக வச்சிடணும். ஒரு தாசில்தார் அந்த இடத்துல அவன் இறங்கி தர லெவலில் இறங்கி போக முடியாது.
ம். ம்.
ஒரு டாக்டர் மேகா ஆகாஷ், அந்த பொண்ணு அந்த அவளோட மோட்டிவ்ல கரெக்டாக இருக்கணும்.
ம்.
ப்ரோட்டகனிஸ்ட் சந்தானம், இவங்க 3 பேருமே அவங்கவுங்க வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த மூணு பில்லர்லையும் அவங்க லாக் பண்ணிடலாம்.
ம்.
மிச்சம் உள்ளே இருக்கிறவங்கள பல வகையான லூசுகளை நம்ம போட்டுக்கலாம். ஒரு அரை லூசு, ஒரு முழு லூசு, ஒரு முக்கால் லூசு, ஒரு பௌர்ணமி லூசு எல்லாமே போட்டு வித்தியாச வித்தியாசமான ஏதாவது பண்ணி அந்த ஒரு ஒரு லூசுக்கு மட்டும் இல்லை.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ விக்டேஷ் பிரசாந்த் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தை மூஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் அவன்.
ம்.
மொட்டராஜேந்திரன் வந்து ஒரு சூழ்நிலை கைதி. ஸோ இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸை போட்டு நம்ம எவால்வ் பண்ணிக்கலாம்.
ம்.
So the world building, character building, then the ஹீரோவோட மோட்டிவ், எதை நோக்கி அவன் போது, அவன் கதை, அவன் என்னெல்லாம் பண்ணுறான், அவன் அது என்ன பண்ண போகிறான், அவனுக்கு என்ன இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் இருக்குது, அதை நோக்கி அவன் என்ன போகிறான், அதில் என்ன அவன் எவால்வ் ஆகிறான்.
ம்.
ஸோ இதை மூணுத்தையும் பின்னி இந்த கதை ரெடி பண்ணோம்.
இந்த படத்தோட மேக்கிங் வீடியோ இப்ப ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க, பார்த்தோம். ஒரு 6 மினிட்ஸ் வந்துச்சு. அதுவே தரமான ஒரு எடிட்டா இருந்துச்சு.
ஆமாம்,
அப்போ படத்துக்கு வந்து எவ்வளோ எடிட்டிங் வந்து முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் இது ஃபஸ்ட் டைம் நீங்கள் சூப்பராக இதுக்கு பற்றி கேட்டிருக்கீங்க.
ம்.
ஏன்னா எல்லாருமே வந்து ஆர்டிஸ்ட்டை பற்றி கேட்குவாங்க, ப்ரொடியூசர்ஸை பற்றி கேட்பாங்க. நான் கண்டிப்பாக இந்த படத்தில் எடிட் நான் சொல்லி ஆகணும். சிவனந்தேஸ்வரன் தீரன் அதிகாரம் 3 படம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
அந்த படத்தோட எடிட்டர் தாங்க அவர்.
ஓகே.
அவர் வந்து என்னென்னா, அவர் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள், ரொம்ப சட்டிலாக பேசவே மாட்டார்.
ம்.
அவர் உட்காந்து தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சோம் படத்தை.
ம்.
ஃபஸ்ட்டு எப்படின்னா லிட்டரலாக ஒரு சிற்பத்தை வடிக்கிற மாதிரி தான்.
ம்.
என்ன பிரச்சனைன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் டெலிட்டட் சீன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அதுவே நல்லா இருக்குது நல்லா இருக்குது, இது ஏன் வைக்கல இது ஏன் வைக்கல அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நிழல்கள் புதைக்கிறது, அது என்ன பிரச்சனைனா, அவர் சூப்பர் பாயிண்ட் சொன்னார்.
பார்த்தேன், பார்த்தேன்.
படம் செகண்ட் ஹாஃபில் சேசிங்காக போயிட்டுருக்கு.
ம்.
சேசிங்கில் போயிட்டே இருக்கும்போது சைக்காலஜிக்கலாக அவன் ஓடிக்கிட்டு இருக்கான்.
ம்.
கூல் சுரேஷ் அந்த பாடை கீழே விழுந்துருக்கும் அவன் ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடிக்கிட்டு இருக்கும்போது நான் அதை ஓடுறதை நிறுத்தி கட் பண்ணிட்டு அந்த இடத்துல நான் ஒரு ட்ராமா வச்சேன்னா நல்லா இருக்காது, பேசிங்காக லேக் ஆகிடும்.
ம். ம். எஸ். ம்.
அந்த சீன் தனியாக சூப்பராக இருக்குது, ஆனால் பேசிங்காக நமக்கு லேக் ஆகுதுல்ல. ஸோ இந்த மாதிரி எனக்கு லேகான விஷயங்கள்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தது சிவா.
ம். ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் தேத்தி தேத்தி எடிட்ன்றது it's not only trimming the lag, it is also setting up the rhythm of the film.
ம்.
ஒரு ரிதம், ஒரு படத்தோட ரிதம் எப்படி எப்படி பண்ணுறோம் அப்படின்றது இருக்குது.
ம்.
இந்த சீன் வந்து எவ்வளோ செகண்ட்ஸ் இருக்கணும், எவ்வளோ டியூரேஷன் இருக்கணும், இந்த காமெடி லேண்ட் ஆனதுக்கப்புறம் ஆடியன்ஸ் கிளாப் அடிக்கிறதுக்கு எவ்வளோ செகண்ட்ஸ் நம்ம விடணும்.
ம்.
இப்போ மொட்டராஜன் பார்த்தோன்னா வந்து இங்கே இல்லைடா அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கால் இப்படி வச்சுட்டு அப்படியே ரியாக்ஷன் கொடுத்துட்டு ஸ்லோவாக திரும்பி பார்த்துட்டு ஓட்கா அப்படின்னு.
ம். ம். ம்.
அந்த ஓட்கா சொல்கிறதுக்கு ஒரு, ஏன்னா அவன் அப்போ அடிக்கிறான் கிளாப்பு, நம்ம அடுத்தடுத்து போக முடியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸிங்கு, சீனுக்குள்ளே இருக்க ஸ்பேஸிங், இதெல்லாமே எனக்கு அவரும் நானும் உட்காந்து ஒர்க் பண்ணோம். ஒரு பக்க பலமாக இருந்தார் இந்த படத்துக்கு அவர்.
ஓகே. இந்த எடிட்டிங் நீங்க முக்கியமானது சொல்லும்போதே நான் சொல்றேன். நீங்க பிலோமின் ராஜோட ஃப்ரெண்ட் அப்படின்னு கூட சொல்லியிருக்கீங்க.
ஃப்ரெண்டு அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்.
எஸ், லியோல கூட லோகேஷ் சார் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு.
அந்த யாரு லியோங்கிற விஷயம் போகும்போது, சஞ்சய் தத் கிட்ட வந்து விஜய் சார் சொல்லுவாரு, "நான் தான்டா லியோ" அப்படின்னு சொல்லுவாரு.
ம்
ஆனா அந்த சீன வந்து அங்க வைக்க வேணாம்.
ம்
அத கட் பண்ணி கிளைமாக்ஸ்ல போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாரி ஃபிலோ சார் தான் ஐடியா குடுத்தாருன்னு லோகேஷ் சார் சொல்லுவாரு.
ம் ம்.
சோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்?
யார்? சிவா சிவா பிரதர் இல்லை ஃபிலோவேவா?
ஃபிலோ.
ஃபிலோ வந்து எனக்கு என்னென்னா ரொம்ப லோகேஷ் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதே ஃபிலோ, செல்வா 2 பேர் தான்.
முக்கியமான ஆளுன்னு சொன்னீங்க. அதனால ம்.
அவங்க மூலமாக தான் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. ஃபிலோ வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம், 10-12 வருஷமாக பழக்கம். அன்ஃபார்ச்சுனேட்டாக 2 படமும் ஒர்க் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ரொம்ப பிஸி அவன்.
அதான் என்னோட அடுத்த கேள்வி. ம்.
எனக்கு என்னென்னா அவ்வளோ பிஸி இருந்தாலுமே என்னோடய அசோசியேட் படம் பார்க்கிங் வந்து ஃபிலோ தான் எடிட் பண்ணாப்புல.
ம். ம்.
ஏன்னா அந்த டைமில் வந்து அந்த சூழ்நிலையில் அவர் ஃப்ரீயாக இருந்தாப்புல.
ஓகே. ம்.
எனக்கு என்னென்னா ஃபிலோவிட்ட ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும்னு அப்படியே போயிட்டே இருக்கும்போது அவரோட டைம் ஒன்று, ரெண்டாவது ஃபேக்டர் வந்து என்னென்னா எனக்கு பர்சனல் அட்டென்ஷனாக அவன் உட்காந்து ஒன்று பண்ணணும், அவர் கூட உட்காந்து ஒன்று பண்ணணும்னு பண்ணேன்.
ம். ம்.
அவருக்கு அந்த அவ்வளோ டைம் கொடுக்கறதுக்கு இப்போ எதுவும் இல்லை.
ம்.
ஃபைனல் ட்ரிம் வந்து உட்காரப்பில் வந்து அதெல்லாம் சென்சிபிளாக பண்ணுவாப்புல. பட் போகக்கூடாதுன்னு இல்லை, சூழ்நிலை அப்படி அமையல.
<laughs>
ஆனால் ஒன்றும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இது டிக்கிலோனாவோட ஃபைனல் வந்து உட்காந்து ஒன்றா ஜோமினும் ஃபிலோமினும் ஒன்றா உட்காந்து பண்ணாங்க.
ம். அப்படியா?
ஜோமினுன்றது தான் டிக்கிலோனா எடிட்டரு.
ம்.
லாக்டவுனில் எங்களுக்கு வேறு வேலையே இல்லை, எதையாவது போட்டு எடிட் பண்ணிவிட்டு வாங்கடா.
ம்.
நாங்கள் எப்படின்னா அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மாதிரி, மண்டேலா நீ கொண்டு வா, இதை நான் கொண்டு வரேன், இதை மாதிரி போட்டு உட்காந்து விஷயம் இருந்தது.
ம். <laughs> ம். அந்த மாரி நடக்குதா? ஓகே. அந்த ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க. நான் ஒரு 5 பேர் கேங் நாங்க. நானு, லோகேஷ், பிலோன்னு சொன்னீங்க.
எல்லாத்தையுமே கரெக்டாக
மீதி அந்த 2 பேர் யாரு அதெல்லாம் சொல்லி.
வந்து அந்த FOA அப்படின்னு சொல்லுவாங்க. FOA flat. அந்த ஃப்ளாட்டு வந்து ஜெயின் கேன்சர்ஸ் அப்பார்ட்மெண்ட்டில்
ம். ஆ.
தேவி கருமாரி தேட்டர் பக்கத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் விருகம்பாக்கம்.
விருகம்பாக்கம்.
அதில் ஃபஸ்ட்டு அதில் ரூம்மேட்ஸு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூம்மேட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. நான், மடோன் அஸ்வின், அஸ்வத் மாரிமுத்து, உங்களுக்கு தெரியும் ஓமை கடவுளே.
ம். ம். ஓமை கடவுளே.
அப்புறம் வந்து ஸ்ரீ கணேஷ் எங்கள் செட்டு, ஆனால் ரூம்மேட்டு கிடையாது, அப்பப்போ வருவாப்புல.
8 தோட்டாக்கள்.
எட்டு தொட்டா ஸ்ரீ கணேஷ். அப்புறம் குரங்கு பொம்மை எடுத்த நித்திலன், 5 பேர்.
ம்.
இவங்கெல்லாம் நாங்கள் இந்த ரூமில் தான் அட்டி எப்பயுமே. லோகேஷ்
எல்லாமே ஒரு கமர்ஷியல் ஃபிலிமே இல்ல. எல்லாமே ஒரு ஆர்ட் ஃபிலிம் பண்ற டைரக்டர்ஸ் தான்.
அதில் நான் மட்டும்தான்.
ம். நீங்க கொஞ்சம் வித்தியாசமா, பட் இதுலயும் கன்டென்ட் இருக்கு.
ஆமாம், அது கண்டென்ட் எல்லாருக்கும் கமர்ஷியல் வர எல்லாருக்குமே ஒரு குவாலிட்டியான ஃபிலிம் பண்ணோம் அப்படின்ற ஒரு இது.
வெறும் கமர்ஷியல் நம்ம சொல்ல முடியாது. ம்.
லோகேஷ் வந்து என்னென்னா எங்களுக்கு ஃபிலிம் மூலமாக பழக்கம், அப்பப்போ வந்து இது பண்ணிட்டு போவாப்புல. இது இவங்க வந்து இப்போ டேரக்டர்ஸ் ஆயிருக்காங்க.
ம்.
இவங்க டேரக்டர்ஸ் இல்லாமல் ஒரு 2 பேர் இருக்கு. நிர்மல்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து மாவீரன் படத்தில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். சந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அந்த சந்துரு வந்து அவர் வந்து மாவீரனோட கோ டைரக்டர், ரைட்டர்.
படம் பண்ணிட்டு எழுதிட்டு இருக்காரு. ம்.
மாநகரம்ல என் கூட சேர்ந்து டைலாக்ஸ் அவர் நானும் ஒரு பண்ணோம்.
ம்.
இப்போ ரஜினி தலைவர் 171ல் லோகேஷ் கூட ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இது இந்த இந்த அவரும் கூடிய சீக்கிரம் டேரக்டர் ஆகிடுவார்.
ம்.
ஸோ இதான் விஷயம்.
ஆ. சார், இப்போ ஒரு 5 பேர் நண்பர்கள் ஒரே ரூம்ல இருக்கும்போது, உங்களுடைய கன்வர்சேஷன் வந்து எப்படி இருக்கும்? நான் வந்து இந்த ஜேர்னல் தான் படம் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாரிலாம் பேசுவீங்களா? அது நடக்காம இப்ப வேற ஜேர்னல்ல படம் எடுத்துட்டு இருக்காங்களா எல்லாரும்?
இல்லை, அப்படி இல்லை. எனக்கு லோகேஷ் வந்து முதல்ல இருந்தே தெளிவாக இருந்தான்.
ம்.
Action, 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 அடித்தடி அடித்து உடச்சி ரத்தம் ரத்தம் தெறிக்க தெறிக்க பண்ணணும்.
action.
ஒரு டார்க்காக ஒரு விஷயம் பண்ணணும்.
ம்.
அந்த வேர்ல்டு எனக்கு சில லோகேஷ் கதைக்கெல்லாம் கேட்கும்போது எப்படி வந்து யோசிக்கிறான், இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, ட்ரக்கு 2000 டன்னு அப்படின்ற மாதிரி அவன் ஒரு ஜோனில் சொல்லுவாப்புல.
ம். ம்.
அது வந்து எனக்கு வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
எக்ஸிக்யூஷனில் பார்த்தா எக்ஸ்ட்ரா நிறைய போயிடும். அந்த மாதிரி அவன் இப்போ நான் ஒன்று சொல்லுவேன், இந்த ஊரில் வந்து இத்தனை பைத்தியங்கள் இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, இவ்வளோ காமெடி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு.
ம். <laughs> ம்.
அதை வந்து அவனால் புரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே அந்த ஜோனில் தான் இருந்தது. நான் காமெடியில் போகணுன்ற ஒரு ஜோன் இருந்தது.
உங்களுக்கு அப்ப தொடர்ந்து இந்த காமெடி ஜானர் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாரி.
இல்லை, காமெடி பண்ணணும்னு ஆசை, பட் நிறைய பண்ணணும்னு ஆசை. நேற்று கூட மடோன் அஸ்வின் சொல்லிட்டு இருந்தாப்புல, நீங்கள் உங்களோட கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே விளையாடிட்டு இருக்கீங்க, வெளியில் வாங்க வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம். <laughs> ம்.
நீங்கள் வந்து ஜாலியாக காமெடி எழுதுறீங்கன்னு உங்களை பற்றி தெரியும், வெளியில் வாங்கன்னு. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கேன், நான் நரேட் பண்ணியிருக்கேன்.
ம்.
வந்து ஒரு பயங்கர சீரியஸ் த்ரில்லர், ஆக்ஷன் த்ரில்லர் மாதிரி ஒரு கதை அது.
ஓகே.
அதை வந்து அதில் வந்து ஒரு காமெடி ட்ராக் ஒன்று வச்சிருப்பேன். அதில் என்ன கதை படிச்சுன்னு சொன்னேன், அந்த காமெடி ட்ராக் மட்டும் நல்லா இல்லை அப்படின்னு.
ம். <laughs>
ஏன்னா தேவையில்லாத, அதாவது என்ன, அது மட்டும் திருப்பி இந்த மீட்டரில் இருக்கு, அது இல்லாமல் இந்த கதை சூப்பராக இருக்குது, அதை எப்போ பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்கேன்.
ம்.
ஸோ எல்லாருக்கும் இருக்குது.
ம்.
அஸ்வின் வந்து ஒன்று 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 ஒரு ஒரு ஜானர் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தார். யாருமே எல்லாருமே இவங்க இந்த மாதிரி ஃபிலிம் மேக்கர் தான் தெரிஞ்சு அந்த ரூட்டில் தான் போயிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த லவ்னாலே இப்போ அஸ்வத் தான் ஒரு மினி கௌதம் மேனன் மாதிரி ஒரு
ஆமா. செம்ம ஹிட்ல சார். ஓகே.
ஸோ வந்து ஒரு ஒரு ஃபீல் குட் ஃபிலிம்னா ஸ்ரீ கணேஷ்.
ம்.
குகன் ஒருத்தர் இருப்பான், அவன் வந்து அவன் பார்த்தீங்கன்னா இப்போ சவாரி வெப்பன்லாம் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹியூமன்ஸு எப்போ சின்ன வயசுலேயே இருந்தது கேரிகேச்சர்ஸ்லாம் வச்சு வைக்கிறது.
<laughs>
ஸோ இது என்னாச்சுன்னா விளையாட்டாக பேசின விஷயங்கள்லாம் இன்னைக்கு டேரக்டராக ஏறி நிற்கும் போது அது எங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது.
ம்.
பரவாயில்ல, ஏதோ வந்துட்டோம் போல இருக்கு அப்படின்ற மாதிரி
ஓகே. ஒரு பக்கம் வந்து பாசிட்டிவ் சைடா இருக்கும். அந்த ஏடி வாழ்க்கை, அந்த முன்னாடி ரூம்ல இருக்க வாழ்க்கை. நெகட்டிவ் சைடு என்னன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் சோகமா இருந்த நாட்கள். நம்மளால முடியுமா அப்படின்லாம் தோணியிருக்கா?
அது இருக்குங்க. நெகட்டிவ்ஸ்
வீட்டுக்கே போயறலாம். வெளியூர்ல இருந்து வந்திருந்தோம்னா வீட்டுக்கு போயிரலாம். எதுக்கு இந்த இண்டஸ்ட்ரி நமக்கு?
இல்லை, கண்டிப்பாக நெகட்டிவ் என்னன்னா ஒரு ஹோப்பே இல்லாத சுச்சுவேஷனுக்கு எதை நோக்கி போயிட்டுருக்கோம், என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
என்னென்னா எங்களால் எங்கள் 6 பேரால் சேர்ந்து 10,000 ரூபா புரட்ட முடியாதுங்க மாதத்துக்கு. ஏன்னா வாடகை நாங்கள் பெரிய பெரிய நாங்கள்லாம் பாருங்கள், ராயல் ஃபேமிலி தான். அப்போவே ஏன் 2000 ரூபா ரூம்லலாம் இருக்க முடியாது. ஏன்னா முன்னாடி ஒரு ரூமில் இருந்தோம்.
ம்.
நானும் ஆதிக்கு, நம்ம ஆதிக்கு ரவிச்சந்திரனு, நம்ம அடோன் அஸ்வின், அபினவ் சுந்தர்லாம் நாங்களாம் ஒரு ரூமில் இருந்தோம், சந்திரலாம் ஒரு ரூமில் இருந்தோம்.
ம். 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 ம்.
அப்போ அவனும் வருவான் போவான் ஆதிக்கு, அந்த மாதிரி ஒரு எல்லை சார். கிட்டத்தட்ட இங்கே இருக்கவங்க எல்லாருமே அங்கே அங்கே வந்து அப்படியே தான் போனது தான்.
ம்.
அந்த 10,000 ரூபா புரட்டுறதுக்கு மன உளைச்சல் ஆயிடும்.
எந்த பீரியட் சார் இது?
2013, 12 அந்த டைமில் இப்போ 10 இயர்ஸ் 10,000 அதுக்கு யோசிச்சு பாருங்க.
ம். 10,000 பெரிய விஷயம் தான்.
இப்போ நான் என்ன பண்ணுவேன், அப்போ வந்து டப்பிங் யூனியனில் வந்து டப்பிங் யூனியன் ஒரு ரூல்ஸ் போடல சார்.
ம்.
அப்போ வந்து என் ஃப்ரெண்டு ரொசாரியோன்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் அந்த ரூம்மேட்டு தான், பிரபு சாலமோட அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணி சார். அந்த ரூம்மேட்டில் 20-30 பேர் யார் யார் படுத்துட்டு இருக்காங்க, என்ன போயிட்டு இருக்காங்க எங்களுக்கு மட்டும் தெரியாது. வந்து வந்து போயிட்டு இருப்பான். அவர் வந்து என்ன பண்ணாரு, இந்த டப்பிங்க்கு என்ன கூட்டு போய், டப்பிங் சீரியல் இருக்குல்ல, அந்த அதாவது ஹிந்தி டு தமிழ், ஹிந்தியில் ட்ராக் இருக்கும், பைலட் வந்து அந்த ஆர்டிஸ்ட் பேசி வச்சுருவாங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து நான் எனக்கு காதல் வரும் கேட்டு கேட்டுப்பேன். அதுக்கு ஒரு 2500 ரூபா தருவாங்க சார். ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஏடி பேட்டா 80 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இதை அந்த 80 ரூபா வச்சு பெட்ரோல் போட்டு ஓட்டிப்போம், அந்த 2500 ரூபா வச்சுக்கிட்டு வாடகை கட்டிடுவோம். இப்படி தான் அப்படியே போயிட்டு இருக்கும். அப்போ அந்த 2500 ரூபான்றது பெரிய விஷயம் சார். அந்த 2500 ருபீஸ்ன்றது எங்களுக்கு அது கிடைக்கும் போது அப்படியே ப்ரீத்தாக இருக்கும், எப்படா அந்த முடிப்போம், எப்படா சீரியல்லேருந்து கால் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க ஏம் சார்.
ம்.
ஜூனியர் ஆர்டிஸ்ட் இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு சார். நம்ம
ம். சார் திரும்ப திரும்ப சார்ன்னு சொல்லாதீங்க சார்.
இல்லை இல்லை இல்லை, அது பழக்கம் வந்துருச்சு.
ம்.
என்னன்னா ஒரு படம் நம்ம சித்தார்த் நடித்த ஒரு படம், சிவி குமார் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் சார்.
ம்.
அந்த படத்துலனா நாங்களும் ஜூனியர் ஆர்டிஸ்ட். ஜீவா படம் இருக்குல்ல, கிரிக்கெட் ஜீவா படம், நம்ம அந்த ஜீவா படத்தில் நாங்களாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
ஆமா.
என்ன விஷ்ணு 900 ருபீஸ்.
விஷ்ணு விஷால் நடிச்சிருப்பாரு.
அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
என்னன்னா போய் வேடிக்கை பார்க்கறது, மதி சார் கேமரா என்ன பண்ணுறாங்க, சுசீந்திரன் சார் என்ன பண்ணுறாங்க, ஸோ கிரிக்கெட் ஆடுற மாதிரி வேடிக்கை பார்க்குறது.
ம். ம். ம்.
காஸ்டியூம் டிசைன் சத்யா என்ஜே எல்லாருமே அதில் ஜூனியர் ஆர்டிஸ்ட். ஒரு 900 ருபீஸ் அந்த மாதிரி. அது வந்து நாங்கள் வலியாக பார்க்கல, அது ஒரு ஜாலியாக தான் பார்த்தோம்.
ம்.
பட் அட் டைம்ஸ் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். பட் அது கடந்து வந்துட்டோம்.
இப்போ ஓடிடி ரிலீஸ் அப்படிங்கிறத வந்து இங்க ஜென்ரலா பார்க்கும்போது நமக்கு ஈஸியா தான் தெரியும். ஒரு படம் எடுத்தோம், இந்த நிறுவனம் வந்து வாங்கிட்டாங்க, வித்துட்டாங்க, இதில் ரிலீஸ் ஆக போகுது. ஆனா தியேட்டர் ரிலீஸ் வந்து அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது.
ஆமாம்
நிறைய தடங்கல்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம நிறைய நியூஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். படம் நாளைக்கு ரிலீஸ்னா நைட் ஒரு கேஸை போடுவாங்க. படம் இன்னைக்கு ரிலீஸ் இல்லை, இவ்வளோ செட்டில் பண்ணால் ரிலீஸ் ஆகும்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ கஷ்டம் தியேட்டர் ரிலீஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டர் ரிலீஸ் பார்த்துருக்கீங்க.
ரொம்ப சார்.
ஏன்னா சில பிரச்சனைகளும் வந்துச்சு, தாண்டி வர்றது.
இல்லை, உண்மையாகவே சொல்கிறேன், தேட்ரிக்கலில் படத்தை நிறுத்துறதுன்றது இங்கே பாருங்க. ஏன்னா வருஷத்துக்கு நீங்கள் வாரத்துக்கு 4 படம், 4 படம் வர்ற இந்த சுச்சுவேஷனில் 4 படங்களும் நல்ல படங்களாக சுமாரான படங்களான்றது விநியோகஸ்தர்கள் தெரியவே தெரியாது.
ம். ம்.
அவங்களுக்கு எல்லா படமும் ஒன்றா தான் பார்ப்பாங்க. சரி, ஹீரோவோட வேல்யூ வச்சு ஓப்பனிங் இருக்கும்.
ம்.
இப்போ ஓப்பனிங் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. vadakkupatti ramasamy, ஏன்னா சந்தானம் சார் படம், ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஆனால் இருந்தாலுமே we have put under test.
ம்.
அந்த 3 நாளைக்கு தான் தேட்டர் வந்து நமக்கு ஃபிக்ஸட் தேட்டர் கிடைக்கும்.
எஸ்.
அதுக்கப்புறம் எவன் அடிப்பான் எவன் இறங்குவான்றது யாருக்குமே தெரியாது.
ம்.
வெள்ளி சனி ஞாயிறு வேணால் டிஸ்ட்ரிபியூட்டர் ஹோல்டு பண்ணலாம் தேட்டர் அக்ரிமெண்ட்டை போட்டு.
ம்.
மண்டேலேருந்து மக்களோட ரெசப்டிவிட்டி வச்சு தான் தேட்டர் ஹோல்டு ஆகிறது, ஹோல்டு ஆகாமல் போகிறது. இது தேட்டர் போடுறதுல வந்து ஒரு பிரச்சனை.
ம்.
அதே மாதிரி இப்போ வந்து ஃபெஸ்டிவல் ரிலீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய படங்கள் வரும்.
எஸ்.
அந்த பெரிய பெரிய படங்களுக்கு நமக்கு நடுவில் மத்தியில் நமக்கு ஸ்க்ரீன்ஸ் கிடைக்காது. படமே நல்லா இருந்தாலுமே நம்மளால் வந்து அந்த ரெவன்யூ எடுக்க முடியாது.
ம். ஆமா.
ஏன்னா இது தேட்டர் போடுறதுனால வர ரெவன்யூ இல்லை. ஏன்னா தேட்டர் போடுறதை தாண்டி மக்கள் அந்த தேட்டருக்குள்ளே வந்து அவன் படம் பார்க்க வைக்கணும்.
ம்.
லிட்ரலாக என்ன சென்ஸில் இருக்காங்கன்னா, அந்த ட்ரைலர்லேயே கீழே போஸ்டர்லேயே பார்க்குறாங்க என்ன இருக்குது, so OTT rights hold by யார், அவங்களுக்கு தெளிவாக தெரியுது.
ah. எஸ். அதேதான்.
அமேசான்னா ஒரு ஓகே 15 20 நாள் 30 நாள் வந்துடும். நெட்ஃப்ளிக்ஸ்னால் அப்போ அவங்களுக்கு என்னென்னா தெரியுது சப்கான்ஷியஸாக.
ம்.
ஏன்னா அவங்களும் கண்டென்ட் நல்லா கொடுக்குறாங்க.
ம்.
ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸும். சரி நம்ம வந்து 30 நாள் அதில் பார்த்துலாம்னு சொல்லிட்டு அவங்க கடந்து, அதுதான் அவங்களோட வெற்றி.
ம்.
இந்த கோவிட் டைம்ல வந்து அவங்க அந்த பிடிச்ச மார்க்கெட், அந்த ஓடிடி மார்க்கெட்டு. இப்போ என்னன்னா நம்ம எக்ஸப்ஷனலாக படத்தை கொடுக்கலன்னா அவங்க கிளம்பி வீட்டிலேருந்து வெளியே வர மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஓகே படம் சுமார் ஒன் டைம் பார்க்கலாம். முன்னாடிலாம் ஒன் டைம் பார்க்கலாம் படம் ஓடும். இப்போலாம் ஒன் டைம் பார்க்கலாம்னா ஒன் டைம் நான் ஓடிடியில் பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க, அவ்வளோ.
ம். 1 வீக் தான்.
ஸோ இதுதான் சார், இதுதான் எனக்கு ரொம்ப டஃப்பாக தெரிஞ்சது. அந்த தேட்டர் அந்த அது பிரிண்ட் அனுப்புறது ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு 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 இருந்து. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு சென்சாரில் நிறைய, இது நான் எங்கேயுமே சொல்ல, சென்சாரில் நிறைய இதாச்சு.
ம்.
என்னென்னா துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சேஷு வந்து துண்டை போட்டு அந்த போய் மேலே கண்ணு கண்ணு வச்சு தேப்பார், அது ட்ரிம் சார்.
ஆ.
அங்கே ட்ரிம் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா அவங்களோட கண்ட்ரியோட ரூல்ஸ். ஸோ ஒரு ஒரு ஏன்னா அவங்க அது நம்ம சொல்ல முடியாது, ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நான் பிரிண்ட் அனுப்பணும்.
ம். ம். எஸ்.
இதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் எல்லாம் பார்க்குற விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இங்கே தமிழில் சென்சாரில் சில இடங்கள் மியூட் கொடுத்தாங்க, க்ளீன் மியூட் தான் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
நம்ம அந்த அந்த மேலே கண்ணு கண்ணு வச்சு தேய்க்கிறது நம்ம எப்படி பார்வையில் பார்த்தோம் தெரியல, அவங்க எப்படி பார்வையில் பார்த்தாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிரிண்ட் அனுப்பணும்.
ம்.
இந்த டெக்னிக்கல் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதை தாண்டி மக்களை உள்ளே கொண்டு வரணும். எனக்கு என்னென்னா நம்ம படத்துக்கு வந்து 300 தேட்டர்ஸ் விழுந்தது முதல்ல, Friday Saturday Sunday 300 theatres வந்து மண்டேலேருந்து 474 ஆச்சு.
okay. ம். எஸ். பெரிய நம்பர்.
அது அந்த நம்பர் 174 தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகி போனது தான் ரொம்ப happy.
ம். Okay. 65 days non stop shooting. Santhanam sir கூட முடியும் போது சவுண்டு ஹெவியாக விட்டுருப்பாரு. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம், 65 நாள் வந்து பிரேக்கே விடாம பண்றது அப்படிங்கிற. ஆனா அதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கும்.
அந்த நீங்கள் பார்த்து தண்ணி வந்தது அது இதுன்னு
<laughs> அதேதான், அந்த கோயில் செட்டுக்குள்ள வந்து தண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஷாட் எடுத்தீங்களா? எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
போனோம். போய் வந்து பார்த்தா தண்ணி வந்துருச்சு உள்ளே.
ம்.
நீங்கள் அந்த மேக்கிங் கூட எடுத்து பார்த்தா தெரியும், உள்ள தண்ணி வந்துருச்சு.
ம். பார்த்தேன்.
இப்போ என்ன பண்ணலாம்?
ம்.
ஏன்னா சினிமாவில் என்றைக்குமே அந்த ராசின்ற ஒரு ஃபேக்டர் இருக்கும்.
ம். எஸ். நீங்க பிலீவ் பண்றீங்களா?
என்னடா இது, நான் பிலீவ் பண்ணல, பிலீவ் பண்ணுறவங்க இருக்காங்கன்ற நான் சொல்ல,
ஓகே. இன்னொரு கொஸ்டினுக்கு அப்புறம் வரேன். ம்.
பிலீவ் பண்ணுறவங்க இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். என்னென்னா அது அவங்கள தப்பு சொல்ல முடியாது சார். அவங்களும் அவங்களோட பிலீஃபு. நான் போய் இறங்கி எடுத்தோடனே பேக்கப் பண்ணிட்டு வந்தேன்னா வந்து ரொம்ப நெகட்டிவ் ஆகிடும்.
ம்.
ஸோ அதை தாண்டி நான் படத்தையும் முடிச்சாகணும். எனக்கு ஆர்டிஸ்ட் டேட் இல்லை, அடுத்தடுத்து நான் வாங்கி வச்சுருக்கேன்.
ம்.
ஸோ இதெல்லாம் என் மண்டைக்குள்ளே ஓடுது. எப்படியா ஒன்றே ஒன்று, எப்படியாவது இந்த போரை ஜெயிச்சாகணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு 8 ஷெட்யூல், தண்ணி இன்னைக்கு இறங்குச்சுன்னா என்ன, நாளைக்கு இறங்குச்சுன்னா என்ன, நாளான்னைக்கு இறங்குச்சுன்னா என்ன, இப்படி ஃபோன் பண்ணி நாங்கள் கலெக்டர்கிட்ட பேசுகிறோம்.
ம். ஆ. ம்.
நான் பர்மிஷன் வாங்கி தான், ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கி பேப்பர்லாம் போகிறோம். கலெக்டர் என் கீழே என்ன பாருக்கு, இடுக்கியில் மழை பெஞ்சு டேமை நாங்கள் ஓப்பனா இல்லைன்னா அங்கே ஃப்ளட் ஆயிருக்கும்.
ஆ. ம்.
இப்போ இங்கே அவுட்லெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதனால் தண்ணி உள்ளே ஏறுது.
ம். ஓகே.
அவுட்லெட்டை இப்போ வந்து ஓப்பன் பண்ணி விட முடியாது. ஏன்னா விட்டால் அங்கே விவசாயிகள் 8-9 ஊர் விவசாயிகள் இருக்காங்க, எல்லாம் பயிரெல்லாம் நாசமாக போயிடும்.
ம். ம். ம்.
நான் அவங்களோட பார்வை எப்படி வரும், சோறு முக்கியமாக இல்லை நீ ஷூட்டிங் பண்ணுறது முக்கியமாக, கம்முன்னு போயிருங்க அப்படின்ட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
அவங்களுக்கும் தெரியுது எங்கள் செட்டு நாங்கள் வந்து ஒரு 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 75-80 லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த செட்டு போட்டிருக்கோம், அது என்ன ஆக போகுது, செட்டை விடுங்க சார், அதை தாண்டி தண்ணி உள்ளே வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்புறம் மாற்றி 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 பிளான் போட்டு இது ஆர்டிஸ்ட் டேட் வச்சு மாற்றி ஒன்று போட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிச்சி கிரியேட்டிவ் காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கிரியேட்டிவ் அந்த ஃபஸ்ட்டு நான் போய் வச்ச ஷார்ட்டு படத்தில் முதல் நாள் வந்து அந்த பாட்டு ஒன்று எடுத்தேன், ஆம்பரக்கோட்டை ஆம்பரக்கோட்டை பாட்டு எடுத்தேன்.
ம்.
ரெண்டாவது நாள் வந்து அந்த ஆத்தங்கரை சீன் எடுத்தேன். தண்ணி நல்லா போயிட்டு இருந்தது, சரி போய் எடுப்போம், அதை அட்வான்டேஜாக பயன்படுத்தணும். மூணாவது நாள் என்ன பண்ணோம், நம்ம அந்த இது அந்த அசிங்கத்தை நீங்களே போய் பாருங்க அப்படின்னு அந்த மேட்டரை தான் எடுத்தேன்.
ஆமா.
ஸோ அப்பவும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் போயிட்டே இருந்தோம்.
ம்.
ஃபார்ச்சுனேட்லி தண்ணி ஒரு 5 நாளில் வடிஞ்சுது. அப்படியே
ம். இதுக்கு வந்து உங்களுடைய ஏடிஸ் வந்து ரொம்பவே சப்போர்ட்டா இருந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய ஏடிஸ்க்கு நீங்க குடுக்குற இடம் எப்படி இருக்கும்? நீங்க குடுக்குற அட்வைஸ் எப்படி இருக்கும்?
எனக்கு அவங்க இல்லைன்னா நான் இல்லை.
எவ்வளோ பேர் இருக்காங்க?
கண்டிப்பாக அசோசியேட்ஸ் ஒரு 3 பேர் இருக்காங்க.
எல்லாம் சொல்லுங்க.
போன படத்தோட ரைட்டர்ஸ், போன படத்தோட அசோசியேட்ஸ் ஒரு 3 பேர்.
ம்.
அதில் ஒன் ஆஃப் the associate தான் ராம்குமார்.
ம்.
அவர் பேர் மட்டும் ஏன் தனியாக மென்ஷன் பண்ணுறேன்னா, Parking director ஏன் தனியாக மென்ஷன் பண்ணால் அவர் வெற்றி படம் கொடுத்துருக்காரு.
Parking director.
அந்த ட்ரிபியூட் நான் எல்லா இன்டர்வியூலும் சொல்லிட்டு இருக்கேன். அது டிக்கிலோனால ஒர்க் பண்ணுவோம். விக்னேஷ் பாபு, விக்னேஷ் வேணுகோபால், ராம்குமார். ராம்குமார் படம் பண்ணிட்டார். விக்னேஷ் வேணுகோபால் படம் பண்ணி முடிச்சுட்டு பண்ணிட்டு இருக்காரு. Release waiting. Vignesh Babu try பண்ணிட்டு இருக்காரு. இவங்க இந்த 2 விக்னேஷும் என்னோட ரைட்டிங் டீமில் எப்பவுமே இருப்பாங்க. இது இல்லாமல் இந்த படத்தில் அசோசியேட்ஸாக ஒரு 3 பேர் இருக்காங்க.
ம்.
ஆல்பின், மஞ்சுநாத், பிரேம்னு ஒரு 3 பேர் இருக்காங்க. அண்டு கோடைரக்டர் செந்தில்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ராசியான கோடைரக்டர்.
ஓகே.
வந்து என்னென்னா கோமாளி படம், அதுக்கப்புறம் வந்து கோமாளி, மாநகரம் அசோசியேட்டு, அப்புறம் vadakkupatti ramasamy, இந்த மாதிரி அவர் பண்ண படங்கள் எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பரான ஹிட்டான படங்கள்.
ம். ம்.
அவர் கொஞ்சம் மென்டார் மாதிரி, என்னோட வயசில் பெரியவர் மென்டார்.
ஓகே.
இது இல்லாமல் அசிஸ்டன்ட் ஒரு 8 பேர் இருக்காங்க. இப்போ இவங்க என்னென்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் பிரித்து கொடுத்துருவோம். இவங்க இல்லைன்னா நான் இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே நிறுத்தி வைக்க முடியாது.
ம்.
ஆனால் இது இப்போ நான் இதில் இதுக்கு நான் ட்ரிபியூட் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஆனால் நான் அசோசியேட்ஸ்க்கு இப்போ விஷயம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இது ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து நிறுத்துறது எவ்வளோ கஷ்டம்.
எஸ்.
நான் அசிஸ்டன்ஸ் இந்த ப்ராசஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ராசஸில் இல்லை.
ம்.
இதனைக்கும் இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே they're giving good pay.
ம்.
அவங்க கொடுக்கலாம், டேரக்டர் நாங்களே வாங்கி கொடுத்துருவோம். சிம்பிள் சார். நாங்கள் 80 ரூபா வாங்கிட்டு இருந்தபோது எங்களோட டேரக்டருக்கே சம்பளம் கம்மி தான். இப்போ அப்படி கிடையாது.
ம்.
இப்போ வந்து they pays in lakhs and crores.
எஸ். ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம எடுத்து கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ அவங்க நான் கொடுத்துட்டு தான் சார் இருக்கேன்.
நீங்க குடுத்துட்டு இருக்கீங்களா?
இன்றைக்கி வரைக்கும் என்னோட அந்த அசோசியேட்ஸ் படம் பண்ணுற வரைக்கும் அந்த ஃபஸ்ட் அசோசியேட் நான் அவங்களுக்கு நான் மாதம் மாதம் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
Okay.
அவன் படம் பண்ணி ஜெயிக்கிற வரைக்கும் என் பொறுப்பு அவன்.
Sir, great job sir.
அந்த மாதிரி தான் நான் வந்து ஒர்த்தான ஆட்கள் தான் சார் பார்ப்பேன். அவங்க ஒர்த்தான ஆள். நீங்கள் ராம்குமார் மாதிரி ஒர்த்தான ஆள் பார்த்தீங்களே, அவன்லாம் ஜெயிச்சா அந்த மாதிரி இன்னும் 2 பேர் ஜெயிச்சு பெருசாக ஜெயிப்பாங்க.
ஆமாமா. இது ஃபாலோ ஆச்சுன்னா இன்னும் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும் சார். எனக்கு தெரிஞ்சு.
அவன் ஃபாலோ சார். லோகேஷும் அவங்க அசோசியேட்ஸ் பண்ணிட்டு இருக்கான் சார். அவன் தான் செட் பண்ணி, லோகேஷ் தான் மகேஷ்னு ஒரு பையனை செட் பண்ணி விட்டான். எங்கே வந்து இதுக்கு பாம்பேல இப்போ ஒரு பெரிய நிறுவனத்தில் பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ண போகிறான்.
ஓகே.
அந்த மாதிரி எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
என்ன நான் வெளியில் சொன்னால் ரொம்ப கிரிஞ்சாக இருக்கும், நீங்கள் கேட்டீங்கன்றதுக்காக சொல்கிறோம்.
பரவால்ல சொல்லுங்க.
அதான் இப்போ என் அசிஸ்டன்ஸ்க்கு நான் கொடுக்க வேண்டிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, தயவு செய்து வந்து இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு படம் இப்போ ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு சார். ஒரு படம் ஒர்க் பண்ணால் வந்து நான் படம் பண்ணலாம்.
லோகேஷ் படமே ஒர்க் பண்ணல, ஆனால் படம் பண்ணான்.
ம்.
ஏன்னா அவனோட பர்சிவரன்ஸ் அப்படி இருக்குது. நான் வந்து ஒரு படம் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணிட்டு நான் படம் பண்ணுறேன்.
ம்.
இப்போ நான் ஏன்னா நாங்கள் அப்சர்வ் பண்ணி கற்றுட்டு இப்போ இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு எடிட்டர் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவன் எடிட் பண்ணுறான், மியூசிக் டேரக்டர் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா மியூசிக் போட்டுருவான், கேமராமேன் படத்தை எடுத்துருவான்.
ஆ.
அப்படி முடியவே முடியாது. எல்லாத்துக்கும் நீங்கள் தான் உட்காந்து வேலை வாங்கணும்.
ம்.
நம்ம ரைட்டிங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்.
மீன்ஸ் அது ஒரு மேக்கிங் தெரிஞ்சா போதும் எடுத்துட்டு போயிரலாம். அந்த மாரி மைண்ட் செட்ல இருக்காங்க.
அப்படிதான். அப்படி நான் அசிஸ்டன்ஸ் கொடுக்குற அட்வைஸ் அப்படி கிடையவே கிடையாது.
ம். ம்.
நீ நூக் அண்ட் கார்னர் சார். இப்போ சிம்பிள், சென்சாரில் எனக்கு சர்டிஃபிகேட் வரல சார். சென்சாரில் எனக்கு என்னென்னா அது வந்து எங்கள் தப்பு கிடையாது, அவங்க தப்பும் கிடையாது. 26ஆம் தேதி நான் வந்து 24ஆம் தேதி அப்ளை பண்ணேன். என்னால் பொங்கல் முன்னாடி அப்ளை பண்ண, பொங்கல் 4 நாள் லீவ் வந்துருச்சா, அதுக்கப்புறம் இந்த லோகோ சேஞ்ச் இந்த விஷயங்கள்லாம் போச்சா.
ஆமா.
அப்புறம் 26 5 4ஆம் தேதி அப்ளை பண்ணேன்னா அவங்க 25 பார்த்துட்டாங்க. இங்கே லோக்கல் சென்சார் போர்டு ஆஃபீஸர் தங்கமான மனுஷன் பார்த்துட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அங்கே பாம்பே காமிச்சிருக்காங்க.
ம்.
பாம்பே காமிச்சு அது கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. ஏன்னா அங்கே ஏதோ இஷ்யூஸ் போல இருக்கு. அவங்களுக்கு அவ்வளோ எக்கச்சக்க படங்கள் இருக்குது.
ம்.
எங்களுக்கு ரிலீஸுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சென்சார் வருது. 5 மணிக்கு ப்ரெஷ் ஆனால் 3 மணிக்கு. இத்தனைக்கும் வந்து ஆர்ஓ ஆஃபீஸர்லாம் வந்து இங்கே இருக்கிற உண்மையாகவே தங்கமான மனுஷன். அவர்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. ஆனால் அவர் கண்ட்ரோலில் இல்லாத விஷயம். இப்போ நாங்கள் இப்போ அவர் கட் லிஸ்ட்டை சொல்கிறார் மேனுவலாக. நான் கட் லிஸ்ட் நோட் பண்ணிக்கிறேன்.
ம்.
அந்த கட் லிஸ்ட்டை வச்சு நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு இடம் வந்து மாற்றிக்கலாம்னு சொல்கிறார். எந்த இடம்னு உங்களுக்கு தெரியும். கூல் சுரேஷ் பேசின அந்த வார்த்தை
ம். ஓகே.
யானை கோழி முட்டா கோழின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த கோழின்ற வார்த்தை எனக்கு தெளிவாக கேட்கணும். நீங்கள் வந்து அது வந்து தெளிவாக கேட்கல, ஒரு மாதிரி பொத்தாம் பொதுவாக வச்சுருக்கீங்க, அது அந்த மாதிரி ஏதோ சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஏதோ அது 2 தான் இருக்குது, க்ளீன் வியூ படமாக இருக்காது அப்படின்றாங்க.
ம்.
நான் என்ன பண்ணுறது, இப்போ எனக்கு டைம் இல்லை, நான் தான் மியூட்டே பண்ணிட்டேன்.
ம்.
ஏன்னா எனக்கு சப்கான்ஷியஸ் தோணுது ஏதாவது ஒன்று பண்ணி அங்கே திருப்பி ரிஜெக்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்த கட் லிஸ்ட்டை வச்சு நான் படத்தை ரெடி பண்ணி நான் க்யூப்பில் ஏற்றி வச்சுட்டேன்.
ஆமா. ம். ம்.
அப்புறம் தான் கட் லிஸ்ட் வருது. இதை வச்சு நான் பார்க்குறேன், எதுவும் அப்பாடா ஒன்று. இப்போ நீ அட்வான்ஸாக 2 ஸ்டெப்பு போகணும்ல, இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு உட்காந்துட்டு தான் உன் படம் ரிலீஸ் ஆகுமா?
ஆ.
இதை தான் நான் சொல்ல வரேன். நீ ஸ்மார்ட்டாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும்னு சொல்ல வரேன். இது ஒரு அட்வைஸ் நான் கொடுக்குறது.
ஓகே. செம அட்வைஸ் சார். ஓகே. உங்க கூட கஸ்டன்ஸ்க்கு வந்து இந்த மாரி குடுத்துருக்கீங்க. இப்ப நெறைய பேர் வந்து இன்டர்வியூஸ் எல்லாருமே பார்ப்பாங்க. ஜெனரலா ஒருத்தங்க ஒரு பையன், நான் வந்து படம் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன மாரி அட்வைஸ் குடுப்பீங்க? அதாவது இந்த மாரிலாம் பண்ணீங்கன்னா கரெக்ட்டா வந்து ஃபிலிம் மேக்கர் ஆகலாம்.
அவங்க அட்வைஸ் என் அசிஸ்டன்ஸுக்கு நான் அட்வைஸ் கொடுக்கலாம், ஏன்னா நான் திட்ட மாட்டானுங்க.
ம்.
மற்றவனுக்கு கொடுத்தா டேய் நீ என்ன பெரிய ஸ்பீல்பர்கா அப்படின்னு கேட்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு நண்பனாக நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, டெய்லி ஒரு படம் பார்க்கணும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு படம் கண்ட கரம எதையாவது போட்டு ஒரு படத்தை பார்த்தாங்கன்னா அப்படியே அவங்களுக்கு அந்த நாலேஜ் வளர்ந்துட்டே இருக்கணும்.
ம்.
அது போதும், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. அந்த கிரிப்பை மட்டும் விட்டுற வேணாம். வீட்டில் கண்டிப்பாக கழுவி ஊற்றுவாங்க, நீ முன்னேறவே மாட்ட, நீ எல்லாம் வேஸ்ட்டு, உருப்பிட மாட்ட.
ம். எஸ்.
சொந்தக்காரன் வருவாங்க, வந்து என் பையன் ஐடிக்கு போயிட்டான்வாங்க, இதுக்கு போயிட்டான்வாங்க, சம்பாதிக்கிறான்வாங்க, இதெல்லாம் சொல்லும்.
அதேதான். என் பையன் 50,000 சம்பாரிக்கிறான், 40,000 சம்பாரிக்கிறான். உங்க வீட்ல அது நடந்திருக்கா?
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எனக்கு ஃபுல் சப்போர்ட். எங்கள் அம்மா வந்து அந்த கேள்வியெல்லாம் என் காதுக்கே வரவிடாமல் பண்ணிட்டுவாங்க. அவன் கரெக்டாக தான் பண்ணுறான் போங்க அப்படின்றாங்க.
ம்.
அம்மா அக்கா ஃபுல் சப்போர்ட். என் ஃப்ரெண்ட்ஸ் extraordinary support, school friends, college friends especially பயங்கர சப்போர்ட்டு.
ம்.
ஸோ இன்றைக்கு வரைக்கும் நிற்கிறாங்க கூட.
ம்.
மிச்சப்படி சொந்தக்காரங்க வருவாங்க. இதெல்லாம் காதிலே வாங்கிக்காம அதுக்கு நம்ம அவமானப்படுத்த தேவையில்ல, அவமரியாதையும் படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும் இது ஜெயிக்கிற குதிரை?
ம்.